அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான மீன ராசியில் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. மீன ராசியில் அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்திற்கான அதிபதி இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் மீன ராசியில் மட்டும்தான் உச்சநிலையை அடையக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் கர்மஸ்தானம். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மட் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த பெயர்ச்சி காலகட்டங்கள் அப்படிங்கிறது நடக்குங்க. சுக்கிரன் ஒருவருக்கு ஆடம்பரத்தையும் செல்வாக்கையும் சொகுசு வாழ்க்கையும் காதல் தாம்பத்தியம் குழந்தை பாக்கியம் மனைவி கலை அழகு இன்பம் போன்ற அனைத்து அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்களில் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். புத்திக்கும் வித்தைக்கும் கல்விக்கும் அதிபதி என்று அழைக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான். ஒரு காரியத்தை செய்யணும்னா ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசித்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உகந்த ஒரு ராசிக்காரர் அப்படின்னு சொன்னால் இந்த மிதுன ராசிக்காரர் தான். ஒரு தடவைக்கு பல தடவை யோசிப்பாங்க. ஏன்னா எந்த விதத்துலையும் எந்த தவறும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நபர்கள். தன்னுடைய ஞானம் மற்றவர்களுக்கு பெரிய அதாவது ஆற்றலை கொடுக்குங்க. இவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம்னா போதும், இவங்களுடைய நாலேஜ் நமக்கு கிடைச்சதுனாவே நம்மளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மற்றவங்க உங்களை பார்த்து புகழக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஏன்னா எந்த பேச்சு பேசினாலுமே ரொம்ப தெளிவாக பேசுவாங்க. ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்ணால் கூட அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு சில நுணுக்கங்கள் அப்படிங்கிறது தெரியுங்க. நிறைய அறிவாற்றல், திறன், சிந்தனை எல்லாமே ஜாஸ்தியாக இருக்குங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, எல்லாத்துக்கும் நல்ல போதனைகளை வழங்கக்கூடிய ஒரு நபர்கள். எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு வந்து புத்திமதி சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இல்லையேன்னு சொல்லி மற்றவங்க நம்மளை பார்த்து குறை கூறக்கூடிய அளவுக்கு சில சூழல்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. இதுக்கெல்லாம் என்ன தான் காரணம்? நம்மளுடைய நேரங்காலங்களா, இல்லை வந்து நமக்கு இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகளா? இது எல்லாத்துக்கும் காரணத்துக்கு மேலே நம்மளுடைய வாழ்க்கை முறையே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த பத்தாம் இடமான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிரனால் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உருவாகுங்க. உதாரணமாக ரொம்ப நாளாக வந்து எனக்கு ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லைங்க. ஏன்னா வேலையில் இருந்தோம், அந்த வேலையில் வந்து எந்த அளவுக்கு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இல்லை. இதனால் இருந்த வேலையை விட்டுட்டேன், வேறு ஒரு வேலையை தேடலான்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு சரியான வேலை அப்படிங்கிறது கிடைக்கல.
அப்படி இருந்த வேலையில் எனக்கு ஒரு நிரந்தரமான ஒரு ஒரு வேலை அப்படிங்கிறது அமைய மாட்டேங்குது. ரொம்ப நாளாக வந்து டெம்பரவரியாக தாங்க வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், அந்த இடத்துல நான் வந்து பர்மனெண்ட்டான ஒரு ஜாப் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கணும். சும்மா கிடைச்ச வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் என்னென்னா நிரந்தரமான ஒரு வேலை அப்படிங்கிறது அமையவே மாட்டேங்குதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய எந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயமாக இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நிர நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அமையுங்க. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அமையுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் செய்யக்கூடிய அளவுக்கு சூழல்கள். ஏன்னா தனக்குன்னு சொந்த ஊரில் போய் கொஞ்ச நாள் வேலை பார்த்தோம் அப்படின்னா எனக்கு சில சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். இந்த செலவினங்கள் குறையும். ஸோ டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அல்லது ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் மற்றும் ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட துறைக்கு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லாங்க. இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான முயற்சிகள் நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக கொடுக்குங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாயிட்டு இருக்குங்க. புது தொழிலை தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியது. தொழிலில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த தொழில் வளர்ச்சிக்கு என்னென்ன வண்டி வழிவகைகள் செய்யணுமோ அதெல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உருவாகும். தொழிலில் வந்து அடிஷ்னல் லெவல், அதாவது உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ அல்லது உங்கள் தொழிலில் சில மாற்றங்கள் செய்வதற்கான ஒரு உகந்த காலகட்டங்கள். தொழில் ரீதியாக நிறைய வெளியூர் அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் அப்படிங்கிறது நீங்கள் மேற்கொள்வீங்க. வியாபார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டங்கள். ஏன்னா ரொம்ப வருஷமாக ஒரு பிஸ்னஸே என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியலன்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. தொழில் ரீதியாக நிறைய வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழல்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் இந்த இடத்துல நடக்குங்க. ஏன்னா என்ன கர்மமோ தெரியலைங்க, என்ன கர்மாவோ தெரியல, எந்த விஷயங்கள் எந்த வாய்ப்புகள் வந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்தினால எனக்கு வந்து அது நடக்காமல் போயிடுது. நிறைய அலைன்ஸ் பார்த்துட்டேங்க, அது வந்து எனக்கு செட் ஆகிற மாதிரியே இருக்குது, கடைசி நேரத்தில் வந்துட்டு அது வந்து நடக்காமல் போயிடுது. நானும் பார்த்து பார்த்து இதுக்கு மேலே வந்து திருமணமே பண்ணாமல் பேசாமல் கொஞ்ச நாளைக்கு இப்படியே இருந்துடலாமோ அப்படிங்கிற அளவுக்கு சில நிலைகள் வந்துருச்சு. அந்த நிலைகள் மாறும். கூடிய விரைவில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகுங்க. அடுத்தபடியாக அந்த கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது, இந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்து பேசினாவே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருங்க. ஆனால் எந்த சூழ்நிலையும் நம்மளை வந்து கணவன் வந்து மனைவியை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, மனைவி வந்து கர கணவனை வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. காரணமே இல்லாமல் இன்றைக்கி பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்துடுச்சுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்து பேசினாவே இந்த பிரச்சனை முழுமையாக தீர்ந்துரும். ஆனால் இன்றைக்கி என்னை வந்து மதிக்காத அளவுக்கு சில சூழ்நிலைகள், அவங்களுக்காக நான் உழைச்சிட்டு இருக்கிறேங்க, யாருக்காக உழைக்கிறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னால் அந்த வாழ்க்கையில் இதை விட மோசமான ஒரு சூழல் எதுவுமே இல்லை. ஏன்னா குழந்தைகளுக்காகவும் மனைவிக்காகவும் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறேன், அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் நம்மளை வந்து ரொம்ப இலக்காரமாக ஏளனமாக பேசும்போது அதனுடைய வலிகளை தாங்க முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு காரணத்தினால இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோயும் செய்கிறவங்க இன்னும் வந்து அவங்களுக்கு இது வந்து பத்தலை அப்படிங்கும்போது அதற்குண்டான முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்கலாம். ஆனால் காரணமே இல்லாமல் எல்லாத்தையுமே இது ஒரு குறையாக சொல்லிட்டு உங்களால் எதுவும் பண்ண முடியாது, உங்களுக்கு எனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி பிரச்சனை இல்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி இன்றைக்கி ரெண்டு பேரும் பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி தனக்கு பிடித்த நபர்களும் சரி, தான் விரும்பி சென்ற நபர்கள், தன்னை தேடி வந்த நபர்களும் இன்றைக்கி காரணமே இல்லாமல் செய்யாத தவறுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துட்டு நம்மளை விட்டு பிரிந்து போகிற அளவுக்கு நிலைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே ஒரு பிரிவை வந்து தாங்கி இந்த லைஃப்லேருந்து வெளியே வந்துட்டோம், புதுசாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி இதுக்குள்ளே என்ட்ரி ஆனவங்க எங்கேயும் மறுபடியும் இதே நிலையை வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய அதாவது கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறுங்க. இந்த பிரச்சனைகள் கூடிய விரைவில் தீரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. காதலர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கூட இந்த நேர காலகட்டத்தில் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள், தன்னை வேண்டாம் தன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க கூட தன்னை தேடி தேடி வரக்கூடிய காலகட்டங்கள், விலகி சென்ற நபர்கள் விரும்பி தன்னிடம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ இது இந்த விட்டு போன உறவுகள் மறுபடியும் தொடரக்கூடிய ஒரு சில சூழல்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலத்தில் ஏற்படும். ஏன்னா என்னால் வந்து எதுவுமே முடியாதுன்னு சொன்னால் கூட பரவாயில்லைங்க, அந்த விஷயங்கள் என்னென்னு தெரிஞ்சிக்காமல் இன்றைக்கி வந்து நம்மளை அவாய்ட் பண்ணுறது தான் பெரிய தப்பு. அந்த தவறுகள் அப்படிங்கிறது திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்கள். சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகமோ, சொந்தமாக ஒரு இடம் வாங்கக்கூடிய யோகமோ, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள், இடமாற்றம், ஒரு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வருவோம். ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணுங்க, நமக்குன்னு ஒரு சொந்தமாக வீடு கட்டணுங்கிற முயற்சிகள் வந்த தடைகள் அனைத்தும் நீங்கி புதிய வீடு கட்டுவதற்கான யோகமோ, ஒரு இடம் வாங்குவதற்கான யோகமோ, வண்டி வாகனம் சார்ந்த யோகங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கட்டாயம் உருவாகும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி வந்து எங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுங்க, ஃபேமிலிக்குள்ளே நிறைய பிரச்சனை வருதுன்னு சொன்னவங்களுக்கு கூட அந்த பிரச்சனைகள் தீருங்க. கூடிய விரைவில் உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல சுப செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேருங்க. ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் இருந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும். ஆரோக்கிய ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு படிப்படியாக விலகுங்க. ஹெல்த்தில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இனிமேல் ஆரோக்கியத்திற்கு என்ன முன்னேற்றம் பண்ணணும், ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாப்பு பண்ணணுமோ அதுக்குண்டான வேலைகளை கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணுங்கள். கல்வி ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் இருக்குங்க. கல்வி ரீதியாக இருந்து வந்த தடைகள் அகலும். கல்வி முடித்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக ஏற்படுங்க. கல்வியில் நல்ல ஒரு ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய அளவுக்கு, நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போகக்கூடிய அளவுக்கு சூழல்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஞாபக மறதியால் நிறைய கல்வியில் நாட்டம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் அருமையான படிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. கடன் ரீதியாக இருந்த வந்து பிரச்சனைகள், கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இன்றைக்கி நான் பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் வலிகளும் வேதனைகளும் குடும்பத்தார் நம்மளை வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டேன். ஏன்னா காரணமே இல்லாமல் கடன் வாங்கலைங்க, காரணத்தோட கடன் வாங்கினேன். அந்த கடனை அடைப்பதற்கு நிறைய முயற்சிகள் பண்ணேன். வர வேண்டிய தொகைகள் கரெக்டான நேரத்தில் வரல, கொடுக்க வேண்டியவங்க எனக்கு சரியான நேரத்தில் கொடுக்க கொடுக்கலைங்க, நான் கொடுக்க வேண்டிய இடத்துலையும் சரியான நேரத்தில் என்னால் கொடுக்க முடியல. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மூலமாக இருந்திருப்பீங்க.
அந்த கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக அகலுங்க. கடனை அடைப்பீங்க. கடன் அடைப்பதற்கான முயற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். கடன் இல்லாமல் ஒரு லைஃப்பை நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேலாவது நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சில யோசனைகள் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே வருங்க. இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது உங்களை விட்டு கூடிய விரைவில் விலக போகுதுங்க. இதுவரை நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் தாங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டான சில முயற்சிகள் எடுக்கும்போது இன்னும் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு Contact பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.